ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு கடகலக்ன அன்பர்களுக்கு 8 நாட்களுக்கான பலன். நவம்பர் 25 முதல் டிசம்பர் 2ஆம் தேதி வரை உள்ள 8 நாட்களுக்கான பலன். கடகலக்னத்திற்கு முதல் நாளான நவம்பர் 25 திங்கட்கிழமை உத்திர நட்சத்திரம். சந்திரன் நம்ம லக்னத்திற்கு 3ஆம் இடத்துல கன்னி ராசியில் இருக்கார். உத்தரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். இப்போ சூரியன் நமக்கு விருச்சிக ராசியில் சனியினுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால ஒரு சந்தோஷம், ஒரு மூளை உழைப்பு சார்ந்த வேலைகள், கலைத்திறமைகள், நபர்களை சந்திக்கிறது, பெரிய மனிதர்கள் ஆதரவு மற்றும் உறவுகள் சார்ந்த நன்மைகள், குழந்தைகள் சார்ந்த நன்மைகள், கணவன் மனைவி, திருமண வரன் பார்க்குறது, இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளுக்கெல்லாம் இன்றைக்கி ரொம்ப சாதகமாக இருக்குது, வளர்ச்சியாக இருக்குது. நல்லா பயன்படுத்திக்கலாம். இந்த 3ஆம் இடம் என்பது ஒருத்தரை சந்திக்கிறது, ஒரு இடம் விற்கிறது, இதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே போல் நமக்கு இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, இது மாதிரி விஷயங்களுக்கும் சாதகமாக இருக்கும். மெயினாக ஐடி லைனில் இருக்கவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நவம்பர் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அஸ்த நட்சத்திரம். இன்றைக்கும் அப்படித்தான். நம்ம லக்னாதிபதியே சந்திரனாகி சந்திர நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ஐடி லைனில் இருக்கவங்க மற்றும் கலைத்துறையில் இருக்கவங்க, மீடியாவில் இருக்கவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். கேதுவும் அந்த நட்சத்திரத்தில் இருக்கார். சந்திரன் கேது சேர்க்கை பலனை தருது. டெக்னிக்கலாக ஒரு வேலைகளெல்லாம் சிறப்பாக நடக்கும். தந்திரத்தை யூஸ் பண்ணி நம்ம ப்ராஜெக்டையெல்லாம் நல்லா டெவலப் பண்ணுவாங்க. அதாவது டிசைனிங்கில் இருக்கவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. அதே நேரத்தில் நமக்கு உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு சற்று மந்தமாக இருக்கும். ப்ரொடக்ஷன் லைன் சூட் ஆகாது. நவம்பர் 27 புதன்கிழமை சித்திரை நட்சத்திரம். கன்னி ராசியில் மாலை 6:06 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் துலா ராசியில் இருக்கிற சித்திரை நட்சத்திரமாக மாறிடுது. அப்போ நமக்கு 3ஆம் இடம் 4ஆம் இடம் ரெண்டுலேயும் சந்திரன் மாறி பயணிக்கிறதுனால செவ்வாய் போல் பலன் தர்றதுனால செவ்வாய் கிரகம் சனி நட்சத்திரத்துலேயும் சந்திரனுடைய உப நட்சத்திரத்துலேயும் இருக்கிறதுனால இன்றைக்கி தொழிலுக்கு நல்லா இருக்குது, வளர்ச்சிகள் நல்லா இருக்குது. என்ன கொஞ்சம் ஒர்க்லோடாக இருக்கும், அட்டம சனி இல்லையா, அதனால் சனியினுடைய அந்த ஒரு வெயிட்டேஜை கொடுக்கும். அதாவது அலைச்சல் தெரிச்சல், தாமதமாக பலன் நடக்குதேங்கிற சோர்வு இதெல்லாம் கொடுக்கும். 5ஆம் இடத்துல சூரியனும் சனி நட்சத்திரம், 9ஆம் இடத்துல ராகுவும் சனி நட்சத்திரம். இந்த சூரியன் ராகு செவ்வாய் 3 கிரகத்தினுடைய ஒரு பார்வை பலன் இன்றைக்கி நடக்குது. அப்போ அதனால் அது சம்மந்தப்பட்ட ஈடுபாடுகள், குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, ஒரு ஒரு மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்டது, டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, ஒரு வெளிநாடு தொடர்பு சம்மந்தப்பட்டது, இது சம்மந்தப்பட்ட ஈடுபாடுகள் கொடுக்கும். ஆனால் சனி மாதிரி வேலை செய்கிறதுனால 8ல் சனி இருக்கிறதுனால இன்றைக்கி புதுசாக நீங்களாக அதை பெருசாக எதிர்பார்த்து முயற்சிகளை எடுக்க வேண்டாம். ரொட்டீனாக செய்கிற தொழிலுக்கு பாதகம் இல்லை. அதே மாதிரி நவம்பர் 28 வந்து சுவாதி நட்சத்திரம், வியாழக்கிழமை அன்னைக்கு சுவாதி நட்சத்திரம். 4ஆம் வீட்டில் துலா ராசியில் சந்திரன் ராகுவை போல் வேலை செய்கிறாரு. ராகு வந்து சனியினுடைய நட்சத்திரத்துலேயும் சூரியனுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்கார். அதனால் நமக்கு சூரியன் வந்து 5ல் இருக்கிறனால இன்றைக்கி நல்ல பலன்கள் நடக்கும், சேமிப்புகள் இருக்கும், குடும்ப நலம் இருக்கும், ஒரு மகிழ்ச்சி கொடுக்கும். அதே நேரத்தில் நமக்கு ஒரு சில பேருக்கு வேலையிலிருந்து ரிலீஸ் ஆகிறதும் நடக்கும். 8ஆம் இடம் அப்படிங்கிறதே துன்பம் தானே. 8ஆம் இடம் அப்படிங்கிறது வலி வேதனைகள், துன்பம், மனக்குழப்பம், அதிலிருந்தெல்லாம் சற்று விலகல் கிடைக்கும். ஒரு ஸ்ட்ரெஸ்ஸிலிருந்து விலகிறது, அதே மாதிரி நோயிலிருந்து விடுபடுறது, இதெல்லாம் நடக்கும். நவம்பர் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரம் காலையில் 10:17 வரைக்கும். அதுக்கப்புறம் விசாக நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம். நம்ம லக்னத்திற்கு லாபஸ்தானத்தில் குரு இருக்கார். வக்ரகதியில் அவர் வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு மாறிடுறார் முத நாள். அதனால் அது குரு சார மாற்றம்னு தனியாக பதிவுகள் போட்டிருக்கேன், அதில் பாருங்கள். இப்போ இந்த ரோகிணி அப்படிங்கிறது சந்திரனை போல் குரு செயல்படுறது, நம்ம லக்னாதிபதியாகவே மாறி செயல்படும்போது உபநட்சத்திரமாக சூரியனும் வரக்கூடியதுனால இந்த சூரியனும் நமக்கு நல்ல பலனை தருது. சூரியன் குரு பார்வை ஒரு சிறப்பை கொடுக்கும். அதனால் தந்தை வர்க்கம், பூர்வீகம் சார்ந்த நன்மைகள், உறவுகள் சார்ந்த நன்மைகள், வரன் பார்க்குறது, நிச்சயம் பண்ணுறது, குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கலைகள் சார்ந்த விஷயம், உற்பத்தி சாராத தொழில்களுக்கு நல்லாயிருக்கு. நவம்பர் 30ஆம் தேதி சனிக்கிழமை காலையில் 6:02 சந்திரன் வந்து விருச்சிக ராசிக்கு மாறிடுறார். அதாவது துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு மாறிடுறார். அப்போ சனியை போல் பலன் தர்றார். அதாவது குரு 4ஆம் பாதம், விசாக 4ஆம் பாதத்தில் இருக்கார். நண்பகல் 12:34க்கு சனி நட்சத்திரத்துக்கு மாறுறார். இப்போ சனி நட்சத்திரத்தில் ஏற்கனவே சூரியன் இருக்கிறனால சூரியன் சந்திரன் சேர்க்கை பலன் நடக்குது. அதில் இந்த 2-3 கிரகங்களுடைய பார்வைகளும் நடக்குது. அதாவது 2ல் இருக்கிற செவ்வாய், 10ல் இருக்கிற ராகு, லக்னத்தில் இருக்கிற செவ்வாய், 5ல் இருக்கிற சூரியன், 9ல் இருக்கிற ராகு. அப்போ இந்த 3 கிரகங்களும் சேர்ந்து இயங்குது இன்றைக்கி. அது வந்து ஒரு சனியை போல் இயங்குறதுனால, சனி 8ல் இருக்கிறனால நம்ம ரொட்டீன் ஒர்க்குக்கு பாதகம் இல்லை, நல்லா பண்ணிக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் நம்ம இப்போ வந்து புதுசாக ஒரு முயற்சிகள் செய்கிறோம் அப்படிங்கும்போது அதில் காலதாமதம் ஆகுங்கிறத ஞாபகம் வச்சு அதை தள்ளி போட்டு செய்யுங்க. என்றைக்குமே இப்போ நம்மளுக்கு 8ல் சனி இருக்கிற வரைக்கும் சனியினுடைய நட்சத்திரங்கள் வந்து நமக்கு சனியை போல தானே அது பலன் கொடுக்கும். அதனால் 8ஆம் இடங்கிறது நமக்கு தீமை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். ரொட்டீன் ஒர்க்குக்கு அது நன்மை பண்ணும். ஆனால் வந்து புது காரியங்கள் சுப காரியங்களுக்கு ஈடுபாடை கொடுக்கும். அது வந்து அது கால அளவை புரிஞ்சு நாம் நடந்துக்கணும். இப்போ ஏற்கனவே தொடங்கின காரியத்தில் ஒரு பேச்சுவார்த்தை நடக்குதுன்னா பிரச்சனை இல்லை. புதுசாக நம்ம முயற்சி ஒரு நபரை சந்திக்கிறது, புதுசாக பார்க்குறது அவாய்ட் பண்ணிடணும். டிசம்பர் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2:23 வரைக்கும் இந்த அனுச நட்சத்திரம், அதுக்கப்புறம் கேட்டை நட்சத்திரம் தொடங்குது. 5ஆம் வீட்டில் விருச்சிக ராசியில் சந்திரன் புதனை போல செயல்படுகிறார். இப்போ புதன் வந்து அங்கேயே இருக்கார், 5ஆம் வீட்டிலேயே புதனுடைய நட்சத்திரத்திலே இருக்கார். அதனால் குழந்தைகள், கலைகள், மகிழ்ச்சி இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். கூட உபநட்சத்திரமாக ராகுவும் செயல்படுறதுனால பூர்வீகம் சார்ந்த நன்மைகள், உறவுகள் பலப்படுறது இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது. அந்நிய நபர்கள் பழக்க வழக்கங்கள் அதுவும் நமக்கு இன்பத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். அதே நேரத்தில் நமக்கு உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு இன்றைக்கி அவ்வளோ சிறப்பு இல்லை. டிசம்பர் 2ஆம் தேதி திங்கட்கிழமை இன்றைக்கி வந்து கேட்டை நட்சத்திரம் முடிஞ்சு மதியம் 3:45க்கு மூல நட்சத்திரம். அதாவது சந்திரன் வந்து விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு கேதுனுடைய நட்சத்திரத்துக்கு மாறிடுறார். 5ஆம் வீட்டில் இருக்கிற சந்திரன் 6ஆம் வீட்டுக்கு போகிறாரு. கேது நமக்கு 3ஆம் வீட்டில் இருக்கிறனால கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும். இன்றைக்கி ஈவினிங் தான் கேதுவும் வந்து நட்சத்திர சார மாற்றம் ஆகுது. அதுக்கு தனியாக பதிவுகள் போட்டிருக்கேன், சூரிய காலில் கேதுவின் பயணம் அப்படின்ட்டு, அதையும் பாருங்கள். இந்த 6 மணி 37 நிமிடத்திற்கு கேது வந்து அஸ்த நட்சத்திரத்திலிருந்து உத்தர நட்சத்திரத்துக்கு ரிவர்ஸு வர்றாரு. அப்போ நம்ம பகல் பொழுதில் அஸ்தம் மாதிரியே வேலை செய்கிறதுனால சந்திரன் கேது சேர்க்கை பலனை தர்றாரு. இன்றைக்கி நமக்கு கம்யூனிகேஷன், ஒரு நபர்களை சந்திக்கிறது, பத்திரப்பதிவு, இடமாற்றத்துக்கான வேலைகள், ஒரு சிறு பிரயாணம் போகிறது, இது சார்ந்த நன்மைகளெல்லாம் நடக்கும். உறவுகளுக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.